சின்ன பையன்.
பெரிய பையன் சின்ன பையனை கேட்கறான், டேய் தம்பி, ராத்திரில பெயர் மழை கால் மாட்டிலே ஒழுகுது, தூக்கம் வர மாட்டேங்குது, கொஞ்சம் தள்ளி படுறான்னுக்கிறான்.
ஆ ஒழுகுது, தூக்கம் வர மாதிரி கொஞ்சம் தள்ளிப்படு.
அது சின்ன பையன் சொல்றான், கண்ணுற பையா, அப்பாவுக்கு இடம் இல்லாத அம்மா மேல ஏறி படுத்துக்கிறாரு.
ஆ ஆ
ஏ கட்டமம்டி,
என்னங்க?
மண்ணு இங்கே போட்டு துண்டு இங்கே போட்டு மண்ணு மேலே படுக்கிறீங்கடா.
அது இல்லைங்க, இப்போ மண்ணில் பத்தா நம்ம அங்கே வந்தோம்ல, போதையில் இருந்தா அதெல்லாம் நம்ம தனியாக போட்டாங்க.
ஆ ஆமாம். ஆ ஓ, நீ வழக்கமாக குடிச்சு விட்டு பாயில் படுத்தா பேண்ட் மாதிரி மண்ணில் படுத்துக்குவேன்.
ஆமா.
ஓ, இப்போ மண்ணில் பார்த்தா பேண்ட் போகும்போது அறிவுடா அறிவுடா, படுறா படுறா படுறா.
சில பேர் சொல்லுவாங்க, சிறுக வீடு கட்டி பெருக வாழணும், அதனால வீடு கட்ட சொல்லுவோம் சொன்னாங்க பெரியவங்களா.
பெருக வாழ்க. ஆ என்ன சொன்னாங்க?
வாஸ்து சாஸ்திரப்படி வீடு கட்டு எப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
சூரிய பகவான் உள்ள படுற மாதிரி ஒரு வரல ஓட்டை வச்சு கட்டுறான்னாங்க.
ஆ
கட்ட சொல்லவோ சொன்னாங்க. எல்லாரும் கேக்குறாங்க, ஏண்டா கட்ட சொல்லவும் ஓட்டை வச்சு கட்டு எதுக்குடான்னு கேட்டாங்க.
ஆ
சூரிய பகவான் உள்ள பட்டா சுக்குட்டு வரணும்னு சொன்னாங்களா, அதான் கட்டுறேன்னு சொன்னேன்.
சூரிய ஒளி அந்த படணும். ஆ
சரி, விரல் பெருசு ஓட்டை வச்சாலே சுவிச்சுமாறு பண்றாங்களே, நான் மோட்டு வழியே மூடல, சூரியன் முழுவதும் உள்ள பட்டதுன்னா குபு குபுன்னு.
ஆ மூடல உள்ள பட்டுச்சுன்னா எங்க வருது கை?
ஏஜமா, ஆமா, எனக்கு ஒரு பொண்டாட்டி, உனக்கு பையன் தானே சொல்ற.
குபேந்திர நாயில் அப்படியே. ஒரே ஒரு பொண்டாட்டியா? எனக்கு ஒரு பொண்டாட்டி தான்.
எனக்கு ஒரு பொண்டாட்டி, 2 ஆம்பளை பசங்க, நான் மொத்தம் எத்தனை பேரு?
ஆ ஆ 4 பேர்.
முதல்ல நான் படுத்துங்கிறேன், ரெண்டாவது என் பொண்டாட்டி, மூணாவது என் சின்ன பையன், நாலாவது பெரிய பையன்.
நீ படுத்துக்கல, உன்னுடைய மனைவி, சின்ன பையன், பெரிய பையன்.
இப்படியே வரிசையா படுத்த உடனே ராத்திரிலாம் பேயிற மழை பெரிய பையன் கால் மாட்டிலே ஓடுறா பழுது.
ஆ சொட்டு சொட்டு ஒழுகுது.
இதுக்கு தூக்கம் வர காணும்.
ஆ ஆ
பிறண்டு பிறண்டு படுத்த உடனே பெரிய பையன் பக்கத்துல யார் படுத்துக்கிறது?
சின்ன பையன்.
பெரிய பையன் சின்ன பையனை கேட்கறான், டேய் தம்பி, ராத்திரிலாம் பெய்யற மழை கால் மாட்டிலே ஒழுகுது, தூக்கம் வர மாட்டேங்குது, கொஞ்சம் தள்ளி படுறான்னுக்கிறான்.
ஆ ஒழுகுது, தூக்கம் வர மாதிரி கொஞ்சம் தள்ளிப்படு.
அது சின்ன பையன் சொல்றான், கண்ணுற பையா, அப்பாவுக்கு இடம் இல்லாத அம்மா மேல ஏறி படுத்துக்கிறாரு.
ஆ ஆ என்னடா வார்த்தை இது?
அசிங்கப்பட்டு, மானப்பட்டு, ஈனப்பட்டு, சேத்து பட்டு, செங்கல் பட்டு, அசிங்கப்பட்டு அசிங்கப்பட்டு இனிமே வீட்டுல படுக்கக்கூடாது, இந்த பசங்க மூசிக்க சொல்லிட்டு எதிர் விட்டு தின்ன மேல எத்துமே பாய போட்டேன்.
ஆ மானப்பட்டு, துன்பப்பட்டு, ஆமா சேத்துப்பட்டு, செங்கல் பட்டு, படுக்க கூடாது.
அந்த வீட்டுல ஒரு பெரியமா, யார் அது தின்ன மேலன்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
நான் தான் நாடக்காரன்னு. யாரு படுத்தாலும் படுக்கலாம், நீ மட்டும் படுக்காதன்றாங்க.
ஏன் என்னடா வயசு பொண்ணுக்குது, பாக்குற நாலு விதமா பேசுவாங்க.
எங்க வீட்டுல வயசு பொண்ணுக்குது. சரி, பக்கத்து வீட்டுல போய் படுத்தேன், அவங்க வீட்டுல வயசு பொண்ணுக்குதுன்றாங்க.
ஆ
ஏடா யார் வீட்டுல படுத்தாலும் வயசு பொண்ணுக்குதுன்றாங்களே, இனிமே யார் வேணாலும் கேட்டுதான் படுக்கணும்னு சொல்லிட்டு ஊரை விட்டு வெளியே போனேன்.
இப்படியே சொல்றாங்க. ஆ வெளியே போன.
மிலிட்ரிக்கார வீடு.
ஆ
அவர் 6 வருஷமா மிடில் இருந்து அன்னைக்கு தான் வந்து திருநாள். அன்னைக்கு ஒரு நாள் வாயை வச்சு சும்மா இருக்கக்கூடாதா?
ஓஹோ, திருவிழாவுக்கு வீட்டுக்கு வந்துக்கிறாரு. சும்மா இருக்கக்கூடாதா?
போய் கதவு தட்டின உடனே அவர் வெளியே வந்தார்.
வெளியே வந்தாரு.
என்னப்பான்னு கேட்டார்.
ஆ
ஏங்க உங்க வீட்டுல வயசு பொண்ணுக்குதான்னு கேட்டேன்.
ஆ எதுக்கு கேட்டாரு?
எதுக்குன்னு கேட்டாரு.
கேட்டாரு.
போது படுத்து எழுந்து போலான்னு.
அப்படின்னு கேட்பாங்க போய்.
சரி, அது போய் மன போதே நம்ம வீட்டுல வயசு பொண்ணுக்குதே இருக்கு இருக்குதா இல்லையான்னு கேட்டீங்களா?
யாரு?
இல்ல இல்ல இல்ல, அப்ப படுக்கலாம்.
ரெண்டு பையன் தான் எனக்கு. எதுக்கு?
படுக்கிறது கேட்டேன்.
ஆமா.
என்னடா காலத்தாமனா இது ஒரு கதையாடா?
என்னடா காலதாமதம் என்று கேட்டால் கட்டுக்கதைகள் அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறாய்.
இந்த முட்டத்தூர்ல ஜமீன் தானே உன் கட்டில சூடு சொன்னக்குதா?
ஆமா. எனக்குடா
ஜட்டி வெளியே போட்டுங்கிற.
ராஜகுடை.
ராஜ ஒன்னா வெளியே போடணும், பிச்சைக்கார ஒன்னா உள்ள போடணுமா?
ஆமாண்டா ஆமாண்டா.
சரி, எப்படின்னா சொல்லி சொல்ல.
டேய், அது போகட்டும், அந்த கதையை விட்டுரு.
எது போகட்டும்? அந்த கதையை விடுன்னு சொல்லு. அது போகட்டும் இது போகட்டும் எப்படி?
ஆமா, எதுவும் போகல.
சரி போய் மணி என்ன ஆகுது?
டேய், நேரம் என்ன ஆகுது?
40:13.
40 13 டைம் இருக்கா?
40:13 நம்பர் தெரியுமா உனக்கு?
தெரியாதே.
40 13 என்னாச்சு?
53.
அதான்
அது மாரி எவ்வளவு நேரம் இருக்குதடா?
நேரம் கிடையாது, நான் சும்மா சொன்னேன்.
டேய், நேரம் என்ன ஆகுது?
நம்மளுக்கு 1000 பேர் நஞ்சை 6 புஞ்சை.
புண்ணிய நேரம் இருக்கின்றல.
இதுக்கு வந்து நம்ம கையில வேலை செய்யறோடைய அடிமையாக்கிற ஆட்கள் 6 மணிக்கெல்லாம் வேலைக்கு வரணும்.
6 மணிக்கு வர வேண்டிய வேலையாட்கள் நேரம் 9 ஆகியும் வரவில்லை.
இது வரைக்கும்
காரணம் என்ன ஒன்றும் புரியவில்லை.
ஏங்க, ஒருவேளை டெத்தா இருக்குமோ? டெத்தா இருக்குமோ சாவா இருக்குமோ?
டேய், டெத்து என்ன சாவலடா, ரெண்டு ஒண்ணு தான்டா
டெத்துனா பீஸ் பாஸ் உள்ள வைக்கிறாங்களே அது டெத்து.
டெத்து.
கீழே பலகையில போட்டு பெஞ்சில் வைக்கிறாங்களே அது வந்து
சொல்லு
சாவு. நான் வயிற்றுக்கு சோறு தோன்றேன், அது உன் சௌகரியம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்? ஏன் சவு ஏன் சவு? டேய்
ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு கலக்கி, ஒரு ஆம்லெட்டு, ஒரு புளுப்பாயில், அதெல்லாம் தோண்டுங்களே, அதெல்லாம் விட்டு ஏன் பீ தோண்ட போறீங்க?
டேய், கேட்டாங்க.
சரி சரி.
டேய், 6 மணிக்கு வர வேண்டிய வேலையாட்கள் நேரம் 9 ஆகியும் வரவில்லை.
ஏங்க இது வரைக்கும் நான் எதிர்நோக்கி பார்க்கட்டா?
என்ன காரணம் என்று எதிர்நோக்கிப்பார். நான் பின்தொடர்ந்து வரப்போ.
அதானே.
அழகான தாலி பண்ணி
அத்தை மகள் என்ன நீ அழகான தாலி பண்ணி,
அத்த மகள்
அத்தை மகள் என்ன நீ அழகான தாலி பண்ணி, அன்புடனே வளர்த்து வந்தே கண்ணே கண்ணே, இந்த மாம மனவாடுதடி பெண்ணே பெண்ணே.
அன்பிருக்கும் நான் யார்? இந்த முத்தத்தூரிலே தோட்ட செய்தவர். என்ன பேரா?
பொண்ணு பொண்ணு பொண்ணு. எனக்கு ஒரு மனைவிக்கிறா, அவ பேரு பொண்ணு. ஆமா, எங்க போன தெரியாது, ஒருத்தர் இருக்கிறாரு. அங்கே அண்ணா வணக்கண்ணா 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 வணக்கண்ணா.
வைக்கிறேன்டா வாடா, நல்லா இருக்கிறியா?
என்னத்து வைக்கிற
குரலு தான் நல்லா கேட்குது, நீ யாருன்னு தெரியலையா பையன்? தான் தெரியலடா.
ஆளு தெரியலங்க.
தெரியலையே.
நான் தாங்க பொண்ணு பொண்ணு.
பொண்ணு தானே?
ஆமாங்க.
அடங்கோ,
எது
நல்லா இருக்கிறியாடா?
நல்லா இருக்குங்க.
என்னப்பா சமயம் வயிற்றுக்கு சோறு துன்றியா?
ஆமா.
ஓ, அதான் உடம்பு நல்லா இருக்கிற, வாட்ட சட்டமாக இருக்கிற, பரவாயில்லையே.
ஐயா, உடம்பெல்லாம் கரெக்டா இருக்கிறது.
ஆ சரி.
ஒரு 200 ரூபாய் கொடுங்க.
என்னது
ஒரு 200 ரூபாய் இருந்தா கொடுங்க.
200 எதுக்குடா?
உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு.
உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி இருக்குதா? ஏன்?
ஆமாங்க. ஆ
சரி 200 கொடுக்குறேன், 210 ரூபா அதை கொடுத்துட்டு 200 வாங்கிட்டு போ.
கேட்டீங்க. என் 10 ரூபாய் வட்டி போட்டு கேட்கறான் தாலே.
என் வீட்டு காசு கொடுக்கணும்னா நடந்து கிடக்க முடியாதா? நீ இது வேற வேற வேலைக்கு பாரு போ, நம்மளால காசு இல்லை.
காசு இல்லையா?
இல்லை,
ஆமா, நான் வந்துட்டேன். எனக்கு மனைவி வந்தா நான் கேட்கிறேன் சொல்லுங்க.
நான் காட்டி அனுப்புறேன் போடாது.
நீங்க
நான் காட்டி அனுப்புறேன், நீ படு நீ. ஆ
அப்படியே ஆகட்டும்.
டேய் கட்டமம்டி,
என்னங்க
மண்ணை இங்கே போட்டு துண்டை இங்கே போட்டு மண்ணு மேலே படுக்கிறீங்கடா?
அது இல்லைங்க, இப்போ மண்ணில் பார்த்தா நம்ம அங்கே வந்தோம்ல கோடையில இருந்தா, அதெல்லாம் நம்ம தண்ணியை போட்டாங்க.
ஆ ஆமாம். ஆ ஓ, நீ வழக்கமாக குடிச்சு விட்டு பாயில் படுத்தா பேண்ட் மாதிரி மண்ணில் படுத்துக்குவ.
ஆமா,
ஓ, இப்போ மண்ணில் பார்த்தா பேண்ட்
பேண்ட் போட்டு
அறிவுடா அறிவுடா, படுறா படுறா படுறா.
ஆமா ஆமா ஆமா.